السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. عن بريدة رضي الله تعالى عنه أن رسول الله صلى الله عليه وسلم كان يقول: اللهم اجعلني شكورا واجعلني صبورا واجعلني في عيني صغيرا وفي أعين الناس كبيرا. رواه البزار. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கே. அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் எப்படியெல்லாம் ஒரு மனிதன் வாழ வேண்டும் அப்படிங்கிறதுக்கு தன்னுடைய வாழ்க்கையை எப்படியெல்லாம் அமைத்து கொண்டாங்க அப்படிங்கிற அடிப்படையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிரார்த்தனைகள் இவ்வாறு அமைய பெற்றிருக்கின்றது. புரைதா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, அல் பஸ்ஸார் என்று சொல்லக்கூடிய நூலில் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இவ்வாறு சொல்வாங்க, இவ்வாறு துவா செய்வாங்க: அல்லாஹும்ம ஜஅல்னி ஷுகூரா, யா அல்லாஹ் என்னை நன்றி உள்ளவனாக நீ ஆக்குவாயாக. அப்படின்னா என்ன? இந்த உலகத்தில் வாழ்கின்ற பொழுது நாம் என்னென்ன இன்பங்களை பெறுறோமோ, என்னென்ன கண்ணியத்தை பெறுகின்றோமோ, எல்லாவற்றிற்கும் எல்லா விதமான நியமத்துகளுக்கும் நன்றி செலுத்தக்கூடிய உண்மையான நன்றியுள்ள அடியார்களாக ஆக வேண்டும். அப்படிங்கிற அடிப்படையில் யா அல்லாஹ் என்னை நன்றியுள்ளவனாக நீ ஆக்குவாயாக. வஜஅல்னி சபூரா, என்னை பொறுமையுள்ளவனாக நீ ஆக்குவாயாக. ஏன்னா எத்தனையோ விஷயங்கள்ல பல விதத்துல பல துன்பங்கள், பல சிரமங்கள், பல குடைச்சல்கள், பல பலவிதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய அந்த நேரத்தில் கோபம் ஏற்பட்டு விடாமல் என்னுடைய அந்த நிலைகளை பாதுகாத்து பொறுமையுள்ளவனாக என்னை நீ ஆக்குவாயாக யா அல்லாஹ் அப்படிங்கிற அடிப்படையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிரார்த்தனை இவ்வாறு இருந்திருக்கு. அடுத்ததுதான் ஒரு விஷயத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இவ்வாறு பிரார்த்திக்கிறாங்க: வஜஅல்னி ஃபி ஐனி சகீரா, யா அல்லாஹ் என் கண்களில் என்னை சிறியவனாகவும், நான் என்னுடைய உள்ளத்துல என்னுடைய பார்வையில நான் வந்து சிறியவனாகவும், அதாவது அந்த பெருமைங்கிற கர்வங்கிற அந்த ஆணவங்கிற ஒரு இது இல்லாம என்னன்னா தாழ்வான முறையில கருதி கொள்ளக்கூடிய ஒரு சிறுவனா சிறியவனாகவும், வஃபி ஆயுனின் நாசி கபீரா, மக்களின் கண்களில் பெரியவனாகவும் ஒரு கண்ணியமான ஒரு நிலைமையில என்னை நீ ஆக்குவாயாக என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூறுபவர்களாக இருந்தாங்க அப்படிங்கிறத இந்த ஹதீஸின் மூலமாக நாம பார்க்கிற அன்பானவர்களே. ஆக இந்த நிலைதான் ஒரு மனிதனை உயர்வடைய செய்யும், கண்ணியமடைய செய்யும் அப்படிங்கிறத நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த பொன்மொழியின் மூலமாக, வாழ்க்கையின் மூலமாக நாம் அறிய முடிகின்றது அன்பானவர்களே. அதே வாழ்க்கையை வாழ்ந்தவர்கள் தான் அந்த சத்திய சஹாபாக்கள் அப்படிங்கிறத ஒரு வரலாற்று குறிப்பின் மூலமாக நம்ம பார்க்கிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக்தாத் இப்னு அம்ர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை ஒரு படைக்கு தளபதியாக என்ன செய்றாங்க, அனுப்பி வைக்கிறாங்க. அப்படி அனுப்பி வைக்கப்பட்டு அந்த படைகள் என்ன செஞ்சாங்க, வெற்றிகரமாக திரும்பி வந்தாங்க. அப்படி திரும்பி வந்த பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மிக்தாத் இப்னு அம்ர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இடத்துல கேட்டாங்க, என்ன மிக்தாதே, தலைமை பொறுப்பு எவ்வாறு இருந்துச்சு, எவ்வாறு இருந்தது அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க. அதற்கு மிக்தாத் இப்னு அம்ர் ரலியல்லாஹு தஆலா அவங்க இவ்வாறு சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், அந்த பதவியில் இருக்கிற போது என்னை நான் காணும்போது ஏதோ நான் உயர்வானவனாகவும் மற்றவர்களெல்லாம் கீழா கீழானவர்களாகவும், அதாவது எனக்கு தெரிந்தது என் மனதிற்குள் என்னென்னமோ எண்ண ஓட்டங்கள் ஓடியது யா ரசூலல்லாஹ், நான் தான் பெரியவன் என்றும் மற்றவர்களெல்லாம் சிறியவர்கள் கீழுள்ளவர்கள் என்பது போன்ற அந்த எண்ணங்கள், அந்த பெருமை என்னுடைய உள்ளத்துல கொஞ்சம் தோண்டிருச்சு யா ரசூலல்லாஹ். எனவே இனிமேலால என்னை இரண்டு மனிதருக்கு கூட தலைவராக என்னை நியமித்து விடாதீர்கள். ஏன்னா அந்த எண்ணம் எப்படியெல்லாமோ என்னுடைய உள்ளத்துல போய் என்னை எப்படியெல்லாமோ எண்ண ஓட்டங்களின் மூலமாக மாற்றி விடுகின்றது யா ரசூலல்லாஹ். அதனால ரெண்டு பேரும் கூட என்னை தலைவராக ஆக்கி விடாதீங்க அப்படிங்கிற அடிப்படையில் மிக்தாத் இப்னு அம்ர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய அந்த பணிவை என்ன செஞ்சாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல வெளிப்படுத்தி, பெருமைங்கிற கௌரவம் எனக்கு வந்துடக்கூடாது யார சொல்லலாம் அப்படிங்கிற அடிப்படையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி வாழ்ந்தாங்களோ அந்த வாழ்க்கையை தேர்ந்தெடுத்தார்கள் சத்திய சஹாபாக்கள். இதை கொண்டு நாம் பெற வேண்டிய பாடம் என்ன என்று பார்க்கின்ற பொழுது, பட்டங்களும் பதவிகளும் சில நேரத்தில் சிலருக்கு தற்புகழ்ச்சியையும் கர்வத்தையும் ஏற்படுத்தி விடக்கூடியதாக இருக்கும். அந்த நிலை, அந்த எண்ணம் என் நிலையிலும் ஏற்பட்டு விடக்கூடாது என்பதையே நமக்கு மார்க்கம் உபதேசிக்கக்கூடியதாக இருக்கின்ற அன்பானவர்களே. அதனால தான் இஸ்லாமிய வரலாற்றில் நல்லோர்கள் பலரும் பட்டங்கள் பதவிகள் என எதுவும் வேண்டாம் என்று விரண்டோடக்கூடியவர்களாக இருந்திருக்கிறாங்க. இன்னும் ஒருபடி மேல சொல்ல போகணும்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இது போன்ற பல பதவி உயர்வுகள், கண்ணியங்கள் பாதத்தை முத்தமிட்ட பொழுதிலும் கூட அப்படிப்பட்ட அனைத்தையும் உதறி எறிந்துவிட்டு எளிமையை, எளிமையான வாழ்க்கையை தேர்ந்தெடுத்தார்கள் என்பதை வரலாற்று குறிப்பின் மூலமாக நாம காண முடிகின்றது அன்பானவர்களே. அதே சஹாபாக்களும் கையில் எடுத்து வாழ்ந்தார்கள் என்பதே மேற்காணக்கூடிய ஒரு வரலாறு. அத்தகைய தவறான எண்ணங்களை விட்டும் தவறான நடைமுறைகளை விட்டும் அல்லாஹ் பாதுகாத்து அல்லாஹ் நம்மை ஈருலகிலும் சிறந்த கண்ணிய வாய்ந்த நல்லடியார்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் வாழச் செய்வானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.